வணக்கம் மக்களே. இந்த செய்தியை படிக்கையில், நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த செய்தியை படிக்கல ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. தமிழ்நாட்டில் தொடர்ந்து வட இந்தியர்கள் திணிப்பு, அவர்கள் செய்த அட்டூழியம், அதனால் தமிழ்நாட்டோட கலாச்சாரம் மாறிக்கொண்டே இருக்கிறது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இதெல்லாம் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கையில் நெஞ்சம் வந்து படபடக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து ஏற்பட்டால் ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளில் தமிழ்நாடு வந்து தமிழ்நாடாக இருக்காது, அது இந்தி நாடா அல்லது பீகார் நாடா மாறிடும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது என்ன செய்தி அப்படின்னா, திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் நடந்த ஒரு நிகழ்வு தான். நேற்றுக்கு முன்தினம் இரவு பாலாறு எக்ஸ்பிரஸ் அந்த நாலாவது பிளாட்ஃபார்மில் வர்றதா இருந்திருக்கு. அங்கே வந்து அந்த ட்ரெயினில் ஏறுறதுக்காக பொதுமக்கள்லாம் காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க, பயணிகள்லாம். அப்போ ஒரு ஒன்பதே கால் அந்த மாதிரியான நேரத்தில் தங்கப்பன் அப்படி அவர், அதே மாதிரி ஒரு எழுபது வயசு அவர், அவர் கோயம்புத்தூரை சேர்ந்தவர். அவர் அதே மாதிரி நாலஞ்சு இளைஞர்கள்லாம் அங்கே வந்து அங்கே உள்ள ஒரு கடையில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போது பீகார் மாநிலத்தை சேர்ந்த ஒரு வடமாநில இளைஞர் சூரஜ் அப்படிங்கிறவர் அங்கே வர்றாரு. திடீர்னு அவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, இது பத்திரிகை செய்தி, திடீர்னு அவர் வந்து தங்கப்பனை தாக்குனதாக, கடுமையாக தங்கப்பனை தாக்கியிருக்காரு கட்டையை, அங்கே உள்ள உருட்டு கட்டையால். இதை தடுக்க ரெண்டு இளைஞர்கள் போயிருக்காங்க, அவங்களையும் வந்து என்ன செஞ்சிருக்காரு, தாக்கியிருக்காரு. இதில் வந்து தங்கப்பன் வந்து படுகாயத்தோடு அவர் இறந்துட்டதாகவும், மீதி ரெண்டு இளைஞர்கள் வந்து திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்கிறதா செய்தி. இதில் என்ன செய்தி அப்படின்னா, இது வந்து நேற்றுக்கு காலையில் தாங்க இந்த செய்தி வந்து தந்தி டிவி, நியூஸ் எயிட்டீன் இதிலெல்லாம் கொஞ்சம் வந்துச்சு. அதற்கப்புறம் இந்த செய்தி வந்து முழுவதுமாக எந்த ஊடகத்துலேயும் வரவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒரு சின்ன பத்திரிகையில் வந்து குட்டி குட்டி செய்தியாக தான் வந்திருக்கு. அதாவது இது ஏன் வந்து அந்த சூரஜுங்கிறவர் தாக்குனாரு, என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல. இவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, தாக்கிட்டு அங்கே ஒரே கலவரமாகி இவர் வந்து க அங்கே பக்கத்தில் உள்ள கட்டை எடுத்து எல்லாத்தையும் தாக்கின உடனே பொதுமக்களை அலறி அடித்து ஓடிருக்காங்க. அதில் தங்கப்பனை வந்து கடுமையாக தாக்குனதால இறந்துட்டார். அவர் எஸ்கேப் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறமேந்து அப்புறமேல ரயில்வே போலீஸ் வந்து சிசிடிவி கேமரா வச்சு கண்டுபிடிச்சி அவர் யாருன்னு பார்க்கல, அவர் பீகார் சேர்ந்த சூரஜ் அப்படிங்கிற அந்த இளைஞரை கைது செஞ்சு இன்றைக்கி வந்து அவர் மீது வழக்கு போட்டு சிறையில் அடைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. காவல்துறை வந்து கீழே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் எப்படி பீகார்லேருந்து இங்கே வர முடியும்? அது ஒன்று. இன்னொன்று, ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் எப்படி இங்கே வந்து வேலைக்காக வந்து சேர்ந்திருப்பார்? ரெண்டு. இன்னொன்று வந்து அவர் வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, தங்கப்பன்ட்ட செல்ஃபோனை அபகரிச்சுட்டு போகிறதுக்கு முயற்சி செஞ்சார். அதை தடுக்கிறதுக்காக தான் வந்து இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அதனால் தங்கப்பன் வந்து கடுமையாக தாக்குனார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த காவல்துறையும் சரி, தமிழக அரசு சரி, ஊடகங்கள் வந்து எப்படி மறைக்குது பாருங்கள், எப்படி காப்பாற்றுது பாருங்கள். அதாவது இவர்கள் வந்து வேலை செய்தது தமிழ்நாடுக்கு, ஆனால் இவர்கள் வந்து என்ன செய்யுது, தமிழ்நாட்டுக்கு எதிரான இந்த இதை மறைக்கிறாங்க பாருங்க. இது வந்து எந்த ஒரு இதுலேயும் வந்து விவாதத்துக்கே வரல. இதே சமயத்தில் ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி மயிலாடுதுறையில் இரண்டு பேர் வந்து காதலிக்கிறாங்க, ஒரு ஆணும் பெண்ணும். இது வந்து ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க தான். இருந்தாலும் அந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வீட்டில் என்ன செஞ்சுறாங்க, அந்த பெண்ணோட வீட்டில் வந்து அந்த வா வாலிபர் வந்து வெட்டி கொன்றுறாங்க. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டோ திங்கள் நைட்டோ நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது தொடர்பான விவாதம் நே முந்தா நேற்று தொடர்ந்து எல்லா டிவிலையும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, இந்த மாதிரி காதலுக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி. அப்போ அதுவும் ஒரு கொலை தான். இன்றைக்கி தங்கப்பன்கிறவர் இறந்துருக்காரு, இதுவும் ஒரு கொலை தான். ஆனால் இதை பற்றி எந்த ஊடகங்களும் வெளியில் பேசுகிறதே கிடையாது. அப்போ இது வந்து என்ன நடக்குது அப்படின்னா, திட்டமிட்டு வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் எந்த விதமான இந்த மாதிரி வன்முறையில் ஈடுபட்டாலோ, சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் ஈடுபட்டாலோ, இந்த மாதிரி கலவரத்தில் ஈடுபட்டாலோ அதை பற்றி வெளியில் பேசக்கூடாது அப்படிங்கிறது மீடியாக்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இது வந்து இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமு இதில் தான், அதாவது ஃபேஸ்புக்கு, இந்த மாதிரி ட்விட்டர், இதில் வந்து ஒரு செய்தியாக தான் வருது ஒழிய மெயின் ஸ்ட்ரீம் மக்களுக்கு வந்து போய் சேருறதில்ல. அப்போ இது வந்து என்ன செய்யுதுன்னா, இது வந்து திருநெல்வேலியில் அங்கே நடக்கிறது மட்டும் ஒரு செய்தியாக இருக்கும், அவ்வளோதான். ஏன் வந்து அந்த சூரஜுங்கிற இளைஞர் வந்து அங்கே உள்ள தாக்குனாரு? அவர் உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்பட்டவரா? மனநிலை பாதிக்கப்பட்டவர் ஏன் அப்படின்னா, ஏன் அவர் வந்து தாக்கணும்னு தப்பிச்சு ஓடணும், அங்கேயே தானே இருந்திருக்கணும். அவர் ஏன் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படின்னா செல்ஃபோனை ஏன் திருடணும்? அப்போ இது எல்லாமே வந்து கட்டுக்கதை. அதாவது வட இந்திய மாநிலங்கள் இங்கே வந்து வர்றதை வந்து எதிர்த்து பேசக்கூடாது, தமிழக மக்களுக்கிடையே வந்து வட இந்தியர்கள் மீ மீது திணிப்பை வந்து அரசாங்கத்துக்கு எதிராக போகக்கூடாது அப்படின்னு ஆளும் திமுகவும் மத்தியில் உள்ள பாஜக ரெண்டு பேருமே திட்டமிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. இதை பற்றி யாருமே பேசுகிறது கிடையாது. தமிழர்களே விழித்து கொள்ளுங்கள். இந்த நிலை நீடிச்சா அடுத்த ஒரு பதினஞ்சு ஆண்டுகளில் தமிழர்கள் தமிழ்நாட்டில் விரட்டப்படுவார்கள். இலங்கையில் அடித்து விரட்டையில் நாம் வந்து தமிழ்நாட்டிற்கு வந்தோம், வர முடியாதவங்க அங்கேயே செத்து மடிந்து போனார்கள். தமிழ்நாட்டில் நம்மளை அடித்து விரட்டினா கர்நாடகா போக முடியுமா? கர்நாடகாவில் பஸ்ஸை கூட விட மாட்டேங்கிறான். ஆந்திராவில் செம்மறை செம்மறை கடத்தணும்னு சொல்லி சுட்டு கொன்னான். நம்ம மேலே அவ்வளோ ஒரு இன வெறுப்பு இருக்குது. கேரளா சொல்லவே வேணாம். அப்படியாப்பட்ட சமயத்தில் நம்ம எங்கே போவோம்? இந்த அறம் அறம் அறம்னு சொல்லி எல்லாத்தையும் வந்தாரே வாழ வைக்கும், இந்த வந்தாரே வாழ வைக்குன்னு எவனா சொன்னால் அவனை செருப்பை கழட்டி அடிங்க, அவ்வளோதான். இப்படியே இல்லாட்டினா நாம் வந்து இப்போ பேச உள்ள ஜென்ரேஷன் வந்து போயிருன்னு வச்சுக்கோங்க, அடுத்து வரக்கூடிய தலைமுறை வந்து ஒரு அடிமை இனமாக தான் இருக்கும். இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை மறைமுகமாக தெலுங்கர்கள் வேற்று மொழியினர் தான் அதிகமாக வந்து நம்முடைய இதை அபகரிக்கிறாங்க. அவங்க தான் வந்து அரசியலை வந்து நிர்ணயம் செய்கிறாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து வரலாறு தெரியுது கிடையாது. நம்முடைய நம்முடைய புகழ், நம்முடைய வரலாற்றோட பெருமை நமக்கு தெரியறதில்ல. அதனால தான் இந்த மாதிரி நடந்துக்கிருக்கு. அப்போ நம்முடைய குழந்தைகளுக்கு வந்து இதெல்லாம் சொல்லி ஊட்டி வளர்க்கணும். தயவுசெய்து வட இந்தியர்களை வந்து இந்த முதலாளிகள் வந்து குறைந்த லாபம் அப்படிங்கிறதுக்காக வட இந்தியர்களை வந்து என்ன செய்கிறாங்க, வேலைக்கு வைக்கிறாங்க. அது நாளைக்கே வந்து அவங்களுக்கு வந்து அபத்தமாக வரும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. உடனே சொல்லுவார்கள், அப்போ வந்து தமிழ்நாட்டு இளைஞர்கள்லாம் வேலைக்கே வர்றதில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து சுத்த பொய். அதாவது இவர்கள் வந்து குறைந்த சம்பளம் கொடுக்கணுங்கிறக்காக வட இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்கிறாங்க. அந்த மாதிரி இறக்குமதி செஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மாதிரி நிகழ்வுகள் இப்போது அத்திப்புத்தார் மாதிரி அங்கங்கே ஒன்று ஒன்றா நடந்துக்கிருக்கு.
அத்திப்புத்தார் மாதிரிலாம் கிடையாது, நிறையா நடக்குது. போக போக இந்த மாதிரி சம்பவங்கள் அந்த முதலாளிகளே வந்து கொலை செய்வான். ஒரு பவுன் நகைக்கு வந்து கொலை செஞ்சுட்டு அவன் வந்து என்ன செஞ்சுருவான், வடக்க ஓடி போயிடுவான். அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம காவல்துறை தான் வந்து என்ன செய்யணும், மெனக்கிடணும். அதுக்கு இங்கேருந்து ஒரு டீம் வந்து வெஸ்ட் பெங்காலுக்கும் பீகாருக்கும் ஓடணும். நம்ம காவல்துறை அதிகாரிகளுக்கு ஹிந்தி தெரியாது. அப்போ இவ்வளோ சக் சிக்கல் இருக்குது. இவங்களும் அங்கே போய் உடனேலாம் அங்கே போய் என்ன செய்ய முடியாது, கைது பண்ண முடியாது. நம்ம ஊர் மாதிரிலாம் வந்து காவல்துறைக்கு அங்கெல்லாம் மதிப்பே கொடுக்க மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரிஞ்ச உத்தரப்பிரதேசம்லாம் வந்து ஒரு எஸ்பி போலீஸ் சூப்பரண்டா போலீஸ் எல்லாம் எரிச்சு கொண்டிருக்காங்க. அந்தளவுக்கு அங்கே வந்து ஒரு நாகரிகமற்ற மக்கள். அதனால தான் வெளிநாடுகளில் வந்து இந்தியர்கள் வந்து அன்சிவிலைஸ்டு பீப்புள்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா அது வந்து பீகார், உத்தரப்பிரதேச அந்த மாதிரி மாநிலங்கள் உள்ளவர்களால தான். அதனால் தமிழக இளைஞர்களே, தமிழர்களே, கொஞ்சம் விழிப்புணர்வு கொள்ளுங்கள். அதே மாதிரி அரசு அலுவலகங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ரயில்வேயிலிருந்து ரயில்வே நூறு சதவீதம் அவர்களுடைய கட்டுப்பாட்டு போயிடுச்சு. அதே மாதிரி மத்திய அரசு அலுவலகங்கள், அது போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து, இன்கம் டேக்ஸ்லேருந்து, ஜிஎஸ்டிலேருந்து, விமானத்துறை, போர்ட்டு துறையிலேருந்து எல்லா விதமான அலுவலகங்களும் இன்றைக்கி அவங்களுக்கு போயிடுச்சு. அப்போ தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா டாப் ஹண்ட்ரடில் வந்து ஐஐடி மெட்ராஸு, தமிழ்நாடு வந்து ஏகப்பட்ட இன்ஜினியரிங் காலேஜ் ஃபஸ்ட்டில் இருக்குது, செகண்டில் இருக்குதுன்னு சொல்லி சொல்லி இதெல்லாம் வந்து மத்திய அரசு வந்து நம்ம மேலே திணிக்கக்கூடிய ஒரு கருத்து, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தமிழ்நாடு தான் வந்து தொழில் வளர்ச்சியில் முன்னணி மாநிலமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யோசிச்சு பாருங்கள், எப்படி இருக்கும்? ஒம்பது லட்சம் கடன் உள்ள ஒரு மாநிலம் எப்படி வந்து தொழில் வளர்ச்சியிலும் சரி வளர்ச்சியில் வந்து முன்னணி மாநிலமாக இருக்கும்? அப்போ இது வந்து என்ன செய்யுது அப்படின்னா, மத்திய அரசு வந்து இதை வந்து அப்படியே இது பண்ணோடனே இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டில் டிஎம்கே பாருங்கள், திராவிட மாடல் அரசு, நீங்கள் வந்து எங்களை குறை சொல்கிறீங்க, ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு வந்து இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைந்ததுக்கு காரணம் நாங்கள் தான், பெரியார் மண், அண்ணா மண் அப்படின்னு சொல்லி வந்து இங்கே வந்து பறைசாற்றிக்கிருக்காங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு புரிதல் கூட இவங்களுக்கு தெரியும். மத்திய அரசு வந்து ஏன் வந்து அவன் மாநிலத்தை சொல்லாமல் தமிழ்நாடை சொல்கிறான் அப்படின்னா, தமிழ்நாட்டில் பாஜக வளர்க்கணும், அதுதான் அவங்களுடைய நோக்கம். அப்போ அதுக்கு காரணம் வட இந்தியர்கள் இங்கே வர்றாங்க. அப்போ வட இந்தியர்களால தான் அடுத்து என்ன செய்வோம்னா, வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் வேலை பார்த்ததுனால தான் எக்கனாமி வந்து மேம்படுது அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு திட்டமிட்டு இதெல்லாம் செஞ்சுக்கிருக்காங்க. இதெல்லாம் வந்து இது பண்ணுறதுக்கு, அறிகிறதுக்கு டீப் அரசியல் பார்வை வேணும். அதாவது நாம் வந்து அரசியல் பேசாதீர்கள் அப்படின்னு பேச சொல்லையிலே நாம் வந்து என்ன செய்கிறோம், நம்முடைய வாழ்வாதாரத்திலேருந்து கல்வியிலேருந்து எல்லாத்தையும் நம்ம இழந்துக்கிருக்கோம். அதனால் இந்த வட இந்தியர்கள் இவங்களுடைய நியூசன்ஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு, யாருமே வெளியில் போக முடியாது, நைட்லாம் போகவே முடியல, எங்கே பார்த்தாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடக்குது. அதனால் தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.